இந்த கதையை கேட்டாலே போதும், ஜென்மத்துக்கும் ராகு பகவானால உங்களுக்கு கஷ்டங்களே வராது. பல நூறு காலங்களுக்கு முன்னாடி பரங்குஷ முனிவர்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் தினமும் காலையில எழுந்ததும் மண்ணால செய்யப்பட்ட பெருமாள் விக்கிரகத்தை வச்சு தூய்மையான துளசி இலைகளால பூஜைகள் செய்வாரு. இது அவருடைய அன்றாட பணிகள்ல ஒன்னா இருந்தது. அவர் ஒரு பெருமாள் பக்தரும் கூட. அந்த பரங்குஷி முனிவருடைய குடிசைக்கு பக்கத்திலேயே ஒரு ஏழை விவசாயியின் குடிசையும் இருந்தது. அந்த விவசாயிக்குன்னு ஒரு ஏக்கர் நிலமும் இருந்தது. அந்த நிலத்துல விளையக்கூடிய காய்கறிகள், கீரை வகைகளை பக்கத்துல இருக்க ஒரு சந்தைக்கு கொண்டு போய் விற்று அதுல கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்தை வச்சுதான் அவர் குடும்பத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் தினமும் அந்த காய்கறிகள், கீரைகளை பறிக்கும் போதெல்லாம் இந்த முனிவர் பெருமாள் விக்கிரகத்தை வச்சு துளசி இலைகளால பூஜைகள் செய்யறத பாப்பாரு. அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த முனிவர் மேல ஒரு பக்தியும் மரியாதையும் ஏற்பட ஆரம்பிச்சது. அந்த ஏழை விவசாயிக்கும் பெருமாளுக்கு பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் தோணுது. ஆனா இந்த ஏழை விவசாயி பூஜை செய்யறத அந்த பெருமாள் ஏத்துக்குவாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமும் ஏற்படுது. ஒரு நாள் அந்த ஏழை விவசாயி தன்னுடைய நிலத்துல இருந்து கீரைகளையும் காய்கறிகளையும் பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த செடிகளுக்கிடையே துளசி செடிகள் வளர்ந்திருக்கிறதையும் பாக்குறாரு. அந்த துளசி செடிகளை பார்த்ததும் அந்த விவசாயிக்கு இவ்வளவு நறுமணத்தோட இருக்கும் இந்த துளசி இலைகளை வச்சு அந்த பெருமாளுக்கு நாமும் பூஜைகள் செய்யலாம், ஆனா நம்ம கிட்டதான் பெருமாள் சிலையே இல்லையே, இப்போ எந்த பெருமாள் சிலைக்கு நாம பூஜைகள் செய்யறது அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே இருக்காரு. அப்போ அவனுக்கு அந்த முனிவரோட ஞாபகம் தான் வந்தது. உடனே அந்த முனிவரை சந்திச்ச இந்த ஏழை விவசாயோ, முனிவரே, என்கிட்ட கொஞ்சம் துளசி செடிகள் இருக்கு, அந்த பெருமாளுக்கு நீங்க தினம்தோறும் பூஜை செய்யறத நான் பாப்பேன், எனக்கும் என்னோட கைகளால அந்த பெருமாளுக்கு பூஜை செய்யணும்னு ஆசையா இருக்கு, நீங்க அனுமதி கொடுத்தா அந்த விக்கிரகத்துக்கு நானும் பூஜைகள் செய்யலாமா அப்படின்னு கேக்குறாரு. அத கேட்ட பரங்குஷி முனிவரோ கோவத்தோட அந்த ஏழை விவசாயிய பார்த்து, என்னது, நீ என்னுடைய பெருமாளுக்கு பூஜை செய்ய போகிறாயா? யார் வேண்டுமானாலும் இந்த பெருமாள் விக்கிரகத்திற்கு பூஜை செய்யலாம் என்று நினைத்தாயோ? பல்வேறு கடும் தவங்களை புரிந்து எனது பெருமாளுக்கு பூஜை செய்யும் ஆற்றலை பெற்றுள்ளேன். அப்பேற்பட்ட நான் செய்யும் இந்த பூஜையை நீ செய்யலாம் என்று நினைத்தாயோ? என் அப்பன் பெருமாளுக்கு பூஜை செய்ய வேண்டுமென்றால் என்னை போன்ற ரிஷிகளால் மட்டுமே அது சாத்தியப்படும். உன்னை போன்ற சாதாரண மனிதர்களால் அது எதுவும் சாத்தியப்படாது. இனி ஒரு முறை இதுபோல் கூறிக்கொண்டு இங்கே வந்து விடாதே, நீ போய் வரலாம் அப்படின்னு கடுமையா சொல்லி அந்த ஏழை விவசாய அங்கிருந்து போக சொல்லிடுறாரு. இதனால மனமுடிஞ்ச ஏழை விவசாயியோ பெருமாளுக்கு தன் கைகளால பூஜை செய்ய முடியலன்னு வருத்தப்படுறாரு. அப்போதான் அவர் நிலத்துல ஓரமா இருந்த சில கற்களை பாக்குறாரு. உடனே அதுல இருந்து ஒரு கல் எடுத்து அதை கழுவி சுத்தம் பண்ணி அந்த கல்லுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பெருமாளா நினைச்சபடி தன்கிட்ட இருந்த துளசி இலைகளால பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதே மாதிரி தினம்தோறும் அவர் நிலத்துல இருந்து எடுத்துட்டு வர துளசி செடிகளை வச்சு பெருமாளுக்கு அவர் நினைச்ச மாதிரியே பூஜைகளையும் செய்துட்டு வராரு. இதையெல்லாம் தன்னுடைய குடிசையில இருந்து பார்த்த பரங்குஷி முனிவரோ அந்த ஏழை விவசாய பார்த்து, ஏனப்பா இது என்ன வேலை, இந்த கல்லுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறாயே அப்படின்னு கேட்டதும் அந்த ஏழை விவசாயோ, முனிவரே மன்னிக்கவும், இது சாதாரண கல்லுதான். ஆனா இந்த கல்லுக்குள்ள அந்த பெருமாளையே நான் பாக்குறேன். அதனாலதான் தினம்தோறும் என்னோட நிலத்துல இருக்க துளசி செடிகளால என் அப்பன் பெருமாளுக்கு இந்த மாதிரி பூஜைகள் செய்யறேன். என்னோட இந்த பூஜைய அந்த பெருமாள் நிச்சயம் ஏத்துக்குவாருன்னு நம்புறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் பரங்குஷி முனிவரோ அந்த விவசாய பார்த்து சிரிச்சபடியே, என்னது, இந்த கல்லுக்குள் பெருமாள் இருக்கிறாரா? நீ சொல்வதை கேட்டால் வேடிக்கையாக இருக்கிறது. என் அப்பன் பெருமாளுக்கு வந்த சோதனை அல்லவா இது? என்னை போல் கடும் தவங்களை புரிந்து ஆசை, பாசம், இன்பம், துன்பம் போன்ற அனைத்தையும் கடந்த ரிஷிகளால் மட்டுமே பெருமாளுக்கு பூஜைகள் செய்ய முடியும். உன்னை போல் இருக்கும் ஒருவன் செய்யும் இந்த பூஜைகளை பெருமாள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால் இதையெல்லாம் நிறுத்திவிட்டு வேறு ஏதாவது வேலைகள் இருந்தால் பார் அப்படின்னு சொல்லியபடி அங்கிருந்து கிளம்பலான் முயற்சிக்கும் போது அந்த ஏழை விவசாயிக்கு பின்னால ஏதோ ஒரு உருவம் நிக்கிற மாதிரி உணர்ந்த அவர் உடனே தன்னுடைய ஞான திருஷ்டியை பயன்படுத்தி அந்த விவசாயிக்கு பின்னால நிக்கக்கூடிய உருவம் யார் அப்படிங்கறத பாக்குறாரு. அப்பதான் அந்த பரங்குஷ முனிவருக்கு தெரியுது, அந்த ஏழை விவசாயிக்கு பின்னாடி நிழல் போல நிக்கிறது நாகத்தினுடைய அம்சத்தில் கிரகங்களில் ஒருவரான ராகு பகவான்னு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச முனிவரோ தன்னுடைய ஞான திருஷ்டி மூலியமா ராகு பகவான் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. ராகு பகவானே, வணங்குகிறேன். தாங்கள் இந்த ஏழை விவசாயின் பின்னால் ஓர் நிழல் போல் நிற்பதற்கு காரணம் என்னவென்பதை தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டதும் முனிவரோட கேள்விக்கு ராகு பகவான் அதற்கான காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சுவாமி, இந்த ஏழையை இன்று நான் ஒரு சிறு கருநாகமாக உருவெடுத்து தீண்ட வேண்டும் என்பது இவனுக்கு எழுதப்பட்ட கிரக விதி. ஆனால் இவனோ பெருமாளுக்கே உகந்த இந்த அற்புதமான துளசி இலைகளை கொண்டு பெருமாளுக்கு பூஜை செய்து வருகிறான். இந்த விசேஷமான இலைகளை கொண்டு பூஜை செய்து வருவதால் அது ஓர் கவசம் போல் அவனை சுற்றி இருக்கிறது. அதனால் என்னால் அவனை தீண்ட முடியவில்லை. நானும் அவன் விதியை முடிக்க வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவன் செய்த பூஜையின் பலன் அவனை காத்து கொண்டு இருக்கிறது. அவனை தீண்டிவிட்டு விஷத்தை கக்கியதும் என் கடமையை முடித்துக்கொண்டு நான் சென்று விடலாம் என சரியான நேரத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். அதை கேட்டதும் அந்த முனிவருக்கு பெருத்த ஆச்சரியம். அதோடு அந்த ஏழை விவசாயி மேல மிகுந்த பரிதாபமும் ஏற்படுது. உடனே அந்த முனிவர் தன் குடிசையில இருக்க பெருமாளுடைய விக்கிரகத்துக்கு பூஜைகள் பண்ணி அந்த ஏழை விவசாயிக்காக முறையிடுறாரு. பெருமாளே, இது என்ன சோதனை? அந்த ஏழை விவசாயியின் உயிர் ராகு பகவானால் பறிக்கப்பட உள்ளது. அந்த ஏழையின் உயிரை தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இறைவன் கிட்ட கேட்டதும் இறைவன் பரங்குஷி முனிவர் முன்னால காட்சியளித்து, முனிவரே, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அந்த விவசாயி என்னை நினைத்து மனதார பூஜைகளை செய்து வருகிறான். சிறு துரும்பிலும் நான் இருப்பேன் என்பதை உணர்ந்த அவன் ஓர் கல்லை என் உருவமாக கொண்டு தினமும் அதற்கு சக்தி வாய்ந்த துளசி இலைகளை கொண்டு தினம்தோறும் பூஜைகளை செய்து வருகிறான். அவன் என்னை நினைத்து துளசி இலைகளை கொண்டு பூஜித்து வரும் வரை எவராலும் அவனுக்கு எதுவும் ஆகாது. இதில் ராகுவென்ன கேதுவென்ன? எவர் ஒருவர் மனதார என்னை நினைத்து எனக்கு உகந்த துளசி இலைகளை கொண்டு பூஜைகள் செய்து வருகிறார்களோ அவர்களை காக்க வேண்டியது என்னுடைய கடமையாயிற்றே. அப்படி இருக்க அந்த விவசாயிக்கு எப்படி கெடுதல்கள் நடக்க விடுவேன்? அவனை காக்க வேண்டியதும் என்னுடைய கடமைதானே. மேலும் என்னை பூஜிக்க கடுமையான தவங்கள் புரிந்திருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரு சிறு கல்லை வைத்து மனதார என்னை நினைத்து வணங்கினாலே போதும், அந்த கல்லிலும் நான் இருப்பேன். எனது அருளை பெற தூய்மையான மனம் இருந்தாலே போதுமானது. அதைவிட வேறு எந்த தகுதியும் தேவையில்லை. இப்போது புரிகிறதா முனிவரே? அப்படின்னு கேட்டபடி அங்கிருந்து மறைஞ்சு போறாரு இறைவன். அப்போதான் பரங்குஷி முனிவருக்கு அந்த ஏழை விவசாயி கிட்ட தான் பேசிய கடுமையான வார்த்தைகள் நினைவுக்கு வருது. அவனுடைய பக்தி இவருடைய பக்தியை விடவும் மேலானது, சிறந்ததுங்கிறத உணர்ந்தாரு. பல வருடங்கள் உருண்டோடுது. மீண்டும் அந்த முனிவர் ஏழை விவசாய சந்திக்கிறாரு. அப்பவும் அந்த விவசாயிக்கு பின்னால ராகு பகவான் காத்துக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்த பரங்குஷி முனிவருக்கு ஆச்சரியம் எதுவும் இல்ல. இன்னும் எத்தனை காலங்கள் அவன் பின்னால் இருந்தாலும் அவனுடைய உண்மையான பக்தி ராகுவை அவன் கிட்ட கூட நெருங்க விடாது அப்படின்னு நினைச்சபடி அந்த விவசாய கடந்து போறாரு. இந்த கதை நமக்கு உணர்த்த வர்றது ஒரே ஒரு விஷயம்தான். உண்மையான பக்தியும் தூய்மையான அன்பும் இறைவனோட அருளை நமக்கு முழுமையா கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இது போன சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.